உறவுகள் நண்பர்களுக்கு வணக்கம். நான் Thamil Suren. பார்த்திங்கன்னா இன்றைக்கு எங்களோட ஆடுகளில் வந்து காலையிலேயே குட்டி போட்டுருச்சு. சரியாக கஷ்டப்பட்டு தான் அது அந்த குட்டியை போட்டுச்சு. எங்களோட ஆடுகளில் ஏற்கனவே ஒரு ஆடு ஒரு குட்டி போட்டுச்சு. இப்போ அந்த பதிவை என்னால் போடலாம் போச்சு. காரணம் என்னுடைய ஃபோனில் வந்து அன்றைக்கி சார்ஜ் இல்லை. இப்போ அதால் நான் அந்த பதிவை எடுக்க இல்லை. இன்றைக்கு காலையிலேயே இந்த ஆடு குட்டி போட்டுச்சு. பார்த்திங்கன்னா எங்களோட ஆடுகள்லேயே கொஞ்சம் வயசான ஆடு, அதால் சரியாக கஷ்டப்பட்டுருச்சு. சாதாரணமாகவே ஆடுகள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் குட்டிகளை போடும். இது கொஞ்சம் கூடுதலாக கஷ்டப்பட்டுருச்சு. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் அந்த சினப்படுத்தின கிடா அது வந்து கொஞ்சம் பெரிய இனத்து கிடா, ஜமுனாபாரின்னு சொல்லுவாங்க. அதுகளுக்கு சினப்படுத்தினபடியாக குட்டிகள் கொஞ்சம் பெருசாக இருக்கும், கொஞ்சம் கால்கள் தலையில் பெருசாக இருக்கும். அதால் கொஞ்சம் சரியாக கஷ்டப்பட்டுருச்சு. அப்போ கொஞ்சம் தலை வெளியில் வந்த உடனேயே அதை நான் அப்படியே கையால் பிடிச்சி இழுத்து குட்டியை எடுத்துட்டேன். ஏண்டா அப்படி எடுத்துட்டால் ஆடுகளுக்கு கொஞ்சம் சுகமாக இருக்கும். பார்த்திங்கன்னா அழகான ஒரு கருப்பு மறைக்குட்டி, பெண் மறிக்குட்டி உண்டு, கருப்பு. எடுத்த உடனேயே கால் நகமெல்லாம் கட் பண்ணிட்டேன். சிலர் யோசிப்பீங்க தெரியாதாக்கள் ஏன் இந்த நகத்தை கட் பண்ணுறேன்னு. அந்த நகத்தை வந்து அந்த கீழ்ப்பகுதியை நான் கட் பண்ணாம விட்டால் ஆடுகள் வளர்ந்த உடனே அந்த கால்கள் வந்து நகம் வளைஞ்சிரும். அந்த இதோட கூடுதலாக இருந்த அந்த சதைப்பகுதி. இப்போ அதால் அதை கட் பண்ணிட்டோம்னா கால் ஆடுகள் பெருசாக வந்தோன்னா நல்ல வடிவாக இருக்கும், கால் கீழே ஊண்டி நடக்கைக்கு. அப்போ இதெல்லாம் கட் பண்ணி நீட் பண்ணி கொண்டிருக்கிற நேரமே பக்கண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த குட்டியும் போட வலிக்கிட்டுட்டு. வழமையாக ஆடுகள் ஒரு குட்டி போட்டால் ரெண்டாவது குட்டியை கொஞ்சம் இலகுவாக போட்டுரும். ஆனால் இது ரெண்டு குட்டிக்குமே சரியாக இந்த ஆடு கஷ்டப்பட்டுக்கிட்டு. காரணம் என்ன, அந்த குட்டிகள் கொஞ்சம் பெரிய குட்டிகள், தலைகள் கொஞ்சம் பெருசாக இருந்தபடியாக சரியாக கஷ்டப்பட்டு தான் அந்த ரெண்டாவது குட்டியையும் போட்டது. இப்போ நானும் ட்ரை பண்ணி அதில் வேதனையை பார்த்து கொண்டிருக்க இல்லாமல் கையால் இழுத்து எடுத்துருவோம்னு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒரு மாதிரி கொஞ்சம் தலை வெளியில் வர தொடங்கின உடனேயே இழுத்து எடுத்துட்டேன். அதுவும் பார்த்திங்கன்னா கருப்பு சரியாக ரெண்டும் ஒரே மாதிரி எந்த ஒரு வித்தியாசமுமே இல்லாமல் ரெண்டும் சரி ஒரே மாதிரியான கருப்பு. ரெண்டும் பெண் மறிக்குட்டி. ரெண்டையும் ஒரு மாதிரி எடுத்து அவங்கள துடைச்சி போட்டிருக்கு. பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பிறந்த உடனேயே நான் எடுத்த ஒரு முடிவில் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வந்து யோசிக்க வச்சுட்டாங்க. என்ன முடிவுன்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகளை விற்றுட்டு ஒரு நார்மலாக ஒரு பைக் எடுத்துக்கொண்டு எங்கேயும் வேலைக்கு போகணும்னு ஒரு முடிவு ஒன்று எடுத்தேன். காரணம் என்னென்னு கேட்டால், 10 ஆடோட இப்போ மினக்கிறதால எந்த வருமானமும் இல்லை. எங்களோட குடும்ப செலவு வாழ்வாதாரங்களை பார்க்குறதுக்குரிய சூழ்நிலை இப்போ இல்லை. அதால் ஆடுகளை விற்போம்னு ஒரு முடிவு எடுத்தேன். ஆனால் இப்போ இந்த குட்டிகளை பார்க்கும்போது இன்னும் வேறு மற்ற ஆடுகளும் குட்டி போட இருக்குது. எல்லாம் கருப்பு குட்டியெல்லாம் போடும். அப்போ இப்படியான இந்த ஆடுகளை எடுக்கிறது திரும்ப வளர்க்க ஆசைப்படைக்க இப்படி ஆடுகள் கிடைக்காது. அதால் இப்போ கொஞ்சம் யோசிக்கிறேன். ஏண்டா இந்த ஆடுகளோட ஒரு 10 ஆடுன்றாலும் ஒரு ஆள் மெனக்கிட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ வேறு இடங்களுக்கு வேலைகளுக்கு போயிடாது, குடும்ப செலவுகளையும் பார்க்கணும், வாழ்வாதாரத்தையும் பார்க்கணும். ஒரு 50 ஆடு 100 ஆடு வரும் மட்டும் ஆடுலேருந்து ஒரு வருமானத்தை எதிர்பார்க்க இயலாது. பார்த்திங்கன்னா என்னுடைய தொழில் முயற்சியினுடைய ஒரு இலக்கே வந்து ஆடு மாடு கோழி இதுகளை பெரிய அளவில் ஒரு பண்ணை மாதிரி செய்து கொண்டு போகிறது தான். அதுக்காகத்தான் ஒவ்வொரு நாளும் உழைக்கிறேன், விருப்பத்தோடு கஷ்டப்படுறேன். ஆனால் என்னத்தை கஷ்டப்பட்டாலும் எல்லாத்துக்கும் ஒரு முதல்ன்றது இருக்கணும். ஒரு பணம் என்ற பக்கம் இல்லாமல் எதையுமே நாங்கள் செய்து கொண்டு போயிடாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ பார்ப்போம் என்ன மாதிரி இதுகளை செய்து கொண்டு போவோன்றதை முயற்சிப்போம். ஓகே, நன்றி இவ்வளோ நேரம் இந்த காணொலியை பார்த்ததுக்கு. அடுத்த பதிவில் சந்திப்போம்.